உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு எனது அன்பான காலை வணக்கங்கள். இப்போ ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா அதில் எதெல்லாம் முக்கியமாக இருக்கும்? நம்ம எல்லாரும் சொல்லுவோம், என்னென்ன அறைகள் இருக்கணும், அப்புறம் ஒரு வரவேற்பு அறை இருக்கணும், தூங்குறதுக்கு ஒரு அறை இருக்கணும், சமையல் அறை இருக்கும், நண்பர்கள் வந்தால் தங்குறதுக்கு, அப்புறம் அவங்க வசதிக்கு ஏற்ப பூஜை அறை இருக்கும், இதெல்லாம். அப்புறம் வேற என்ன தேவை அப்படின்னா அங்கே பயன்படுத்தக்கூடிய பொருட்கள். வரவேற்பு அறைன்னா உட்கார நாற்காலிகள் இருக்கணும், சமையல் அறைன்னா இது இருக்கணும், அப்புறம் ஏசி இருக்கணும், இல்லை ஃபேன் இருக்கணும், இது எல்லாம் சொல்லுவோம். இல்லை முக்கியமான ஒன்று நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப யோசிப்போம், வேறு என்ன வீட்டுக்கு தேவையானது? மின்சார இணைப்பு இருக்கணும், ஆமாம் அதெல்லாம் சரி. இதெல்லாம் தாண்டி முக்கியமானது அப்படின்னு கேட்டால் நம்ம சொல்லவே மாட்டோம், தோணவே தோணாது. அதனால் அது ரொம்ப முக்கியம். அது என்னென்னா அதான் வீட்டுக்கு கதவு இல்லையா? கதவு இல்லாத ஒரு வீடு அப்படின்னு கற்பனை பண்ணி பாருங்க. கதவு இல்லைன்னா அதுக்கு பேர் வீடே கிடையாது. நாலு பக்கமும் சுவர் மட்டும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், காம்பவுண்ட் வால் மாதிரியே நாலு பக்கம் போட்டால் அதுக்கு ஃபென்சிங்னு தான் பேர். நாலு பக்கமும் இருக்கும், உள்ளே எப்படி போகிறது? அப்போ கதவு வேணும். சரி, அந்த கதவுக்கு முக்கியமாக என்ன வேணும் அப்படின்னா அப்புறம் நம்ம வசதிக்கு ஏற்ப அது வந்து நீங்கள் தேக்கு மரத்தில் செய்துக்கலாம், இல்லை பிளைவுட் ஒட்டு பலகை அதில் செய்யலாம், இல்லை அதில் அலங்காரம் செய்து கொள்ளலாம், இதெல்லாம் பேசுவோம். இல்லை கதவுக்கு இன்னும் முக்கியமாக ஒன்று வேணும், அது என்ன அப்படின்னா தான் நமக்கு அப்புறம் ஒன்று நமக்கே தோணும், இல்லை சொன்னால் புரியும். அந்த கதவுக்கு ஒரு தாழ்பால் இருக்கணும். அந்த தாழ்பாலை திறக்கிறதுக்கு பூட்டாக இருந்தால் ஒரு சாவி வேணும். சாவின்றது நம்ம பயன்படுத்தக்கூடிய சொல். யாழ்ப்பாண தமிழர்கள் அதை தொறப்பு என்பார்கள். அதாவது திறப்பு, சரியான சொல்னா திறப்பு, பேச்சு வழக்கில் தொறப்புன்னுவாங்க. அவங்க சாவின்ற சொல் பயன்படுத்துறதே கிடையாது. வீட்டு திறப்பு யார்கிட்ட இருக்குது இப்படி தான் கேட்பாங்க. அப்போது வீடுனா கதவு இருக்கணும், கதவுனா தாழ்பால் இருக்கணும், இல்லை பூட்டு இருக்கணும், அதுக்கு திறப்பு இருக்கணும். கையில் திறப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ பெரிய வீடு எவ்வளோ வசதியாக இருந்தாலும் தெருவில் தான் நிற்கணும். இது உண்மைதானுங்களே. அப்போ திறப்பு ரொம்ப முக்கியம். பூட்டு இருக்கணும், அதில் கதவு இருக்கணும், வீடு இருக்கணும். இதை மனசில் வச்சுக்கிட்டு ஒரு கருத்துக்குள்ளே போகலாம் நம்ம. இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, ரொம்ப நல்ல காரியம்லாம் ஒருத்தர் செய்கிறார். என்ன செய்கிறாருன்னா கையில் பணம் இருக்குது, நிறைய பேருக்கு உதவுறார். சரி, அப்புறம் நல்லா பேசுவார், ஆறுதல் நிறைய சொல்லுவார், என்ன விஷயம் உலக ஞானம் பேசினாலும் பேசுவார், எல்லாருக்கும் கோயிலுக்கெல்லாம் ரொம்ப தர்மம் கொடுப்பார். அப்புறம் அவரே வந்து கொஞ்சம் நிகழ்ச்சிகள்லாம் கைப்பணம் போட்டு கூட நிகழ்ச்சிகள் நடத்துவார். கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க கோயிலுக்கு, கூட முழுக்கு பண்ணுறாங்கன்னா அதுக்கு பண உதவி செய்வார். இதெல்லாம் வந்து அவரை ஒருத்தரை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு கடைசியாக ஒரு வார்த்தை சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் மனுஷன் ஒழுக்கமானவன் இல்லை அப்படின்னா நிறைய தான தர்மம்லாம் பண்ணுறாருங்க, சந்தேகம் இல்லை. ஆனால் பணம் சம்பாதிக்கிற வழி சரியில்லை அப்படின்னா, அப்போ பாருங்க, இவ்வளவு உயர்ந்த குணங்களாக போற்ற தகுந்தவை, நம்ம எல்லாரும் பாராட்டக்கூடிய, அடுத்தவங்களுக்கு உதவுறது, நல்ல விஷயங்களை சொல்றது, பேசுறதால ரொம்ப உயர்ந்தது. ஆனால் அடிப்படையான சில விஷயங்கள் தேவை. இப்போ ஒருத்தர் அவரே கூட்டங்கள் நிறைய போய் பேசுகிறார் அப்படின்னா நிறைய படிச்சிருக்கிறாருன்னு பொருள். இல்லை அவரே கூட்டம் ஏற்பாடு பண்ணுறார் அப்படின்னா கூட்டம் நடக்கிற நாள்லாம் உட்கார்ந்து அதை கேட்கிறாருன்னு பொருள். இவ்வளவு செய்திகள் இருந்தும் எரிஞ்சு எரிஞ்சு விழுற மனுஷனா இருந்தா, பெரியவங்களை மதிக்கிறது இல்லை, சின்னவங்களா இருந்தால் ரொம்ப அதிகாரம் பண்ணுறது, இப்படி ஒரு குணம் இருந்தால் அது நல்லதா? நிறைய விஷயங்கள் தெரியுது, தெரியாம இல்லை. மற்றவங்க சொன்ன விஷயங்கள், நம்முடைய முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள்லாம் படிச்சிருக்கிறார், கேட்டிருக்கிறார். ஆனால் நடத்தையில் அது இல்லை. இல்லைன்னா எப்படி இருக்கும்? இது எப்படி சரியா இருக்கும்? இப்போ இதுக்கு வந்து வள்ளுவர்கிட்ட போகலாம். வள்ளுவன் சொல்லாத கருத்து இல்லை இல்லை இல்லைங்களா? நம்முடைய பாட்டன் ரொம்ப வேடிக்கையாக ஒன்று சொல்கிறான். சில பேர் இருப்பாங்கடா உலகத்தில், எப்படின்னா ஓதி உணர்ந்தும். அப்படின்னா ஓதுதல் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், படிக்கிறது. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் படிச்சிருக்கோம் இல்லை. அப்போ ஓதுதல்னா படித்தல். இப்போ ஒருத்தர் நிறைய படிக்கிறார், ஓதி உணர்ந்தும் அது முழுக்க தெரியுது, இப்படிதான் சொல்லியிருக்கிறாங்கன்னு சில பேருக்காவது புரியாது. என்ன சொன்னாலும் இல்லை எனக்கு புரியலைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உணர்கிறார், ஓதுகிறார், உணர்கிறார், அதாவது படிக்கிறார், அதனுடைய முழு அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கிறார். ஓதி உணர்ந்தும் அப்புறம் இன்னொன்று நடக்குது, பிறருக்கு உரைத்தும். அப்படின்னா யார் வந்தாலும் அறிவுரை சொல்லலாம் தாராளமாக. அந்த அளவுக்கு அவருக்கு படிச்சிருக்கிறார், அவருக்கு உலக ஞானம் இருக்கு, தெரியுது. அடுத்தவங்களுக்கு சொல்லுவார், இப்படிதாங்க இருக்கணும், அப்படிதான் இருக்கணும், வாழ்க்கைனா இப்படிதான் இருக்கும், நீங்க எப்படி இருக்கணும், நீ இது தப்பு, எல்லாருக்கும் சொல்லுவார். இப்போ வள்ளுவன் என்ன சொல்றான், அந்த குறள் என்ன சொல்லுது? ஓதி உணர்ந்தும் பிறருக்கு உரைத்தும். இப்போ ஓரளவுக்கு அது முழுமை அடைஞ்சிட்ட மாதிரி இருக்குல்ல, படிச்சிருக்கிறார், அதை முழுமையா உணர்ந்திருக்கிறார், அடுத்தவங்களுக்கு சொல்றார்.
அப்ப முழுமை அடைஞ்சா மாதிரி தானே தெரியுது. வள்ளுவன் ஒத்துக்க மாட்டான். அடுத்த வரி வைக்கிறான் பாருங்க, ஓதி உணர்ந்தும் பிறருக்கு உரைத்தும் தானடங்கா பேதை. அப்படின்னா என்ன? அவரு அதை கடைபிடிக்க மாட்டார். நிறைய படிக்கிறார், நிறைய உணர்ந்திருக்கிறார், அடுத்தவங்களுக்கெல்லாம் சொல்றார், அவர் வாழ்க்கையில் அது கிடையாது. நீங்க சாதாரண ஒரு சொலவடை மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஊருக்கு தானடி உபதேசம் கண்ணே அப்படின்னு சொன்ன மாதிரி அடுத்தவங்களுக்கு நிறைய சொல்ல முடியுது. நிறைய படிக்கும்போதே இதை எந்த கூட்டத்தில் சொல்லலாம், இல்லை எந்த நூலில் எழுதலாம், இல்லை யார் கூட பேசும்போது இதெல்லாம் யோசிச்சு யோசித்து பேசி அடுத்தவங்களுக்கெல்லாம் சொல்லி அதனுடைய பொருளை தனக்கு வாங்கிக்கலைன்னா அவன் யாரு? வள்ளுவன் சொல்றான், பேதையின் பேதையார், முட்டாள்களிலெல்லாம் அடிமுட்டாள் யாருன்னு கேட்டா படிச்சிருப்பான், உணர்ந்திருப்பான், அடுத்தவங்களுக்கு சொல்லுவான், அவன் லைஃப்ல வாழ்க்கையில அதை கடைபிடிக்க மாட்டான், அடுத்தவங்களுக்கு சொல்றது தான் அது பேதையின் பேதைன்றான் வள்ளுவன். இப்ப பாருங்க, இப்ப இந்த முதல்ல நான் ஒரு திறப்பு இல்லைன்னா வீடு என்ன ஆகும்னு ஒரு உதாரணம் சொல்ல இல்லையா? இந்த உதாரணத்தையும் இந்த குறள் சொல்ற கருத்தையும் இணைச்சி ஒரு முனிவர், அவர் வந்து சிவப்பிரகாச சுவாமிகள் அப்படின்னுவாங்க. ஒரு 300-400 ஆண்டுகளுக்கு முன்னால நம்ம காஞ்சிபுரத்தில் இருந்தவர் தான். அவர் ஒரு வெண்பா எழுதுறார், ரொம்ப அழகா சொல்றார். நிறைய படிக்கிறப்ப ஆனால் அதனுடைய பயன் என்னன்னு நீ புரிஞ்சுக்கணும் இல்லை. பன்னும் பனுவல் பயன் தேரா அறிவிலிகள், இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார். நிறைய படிக்கிறீங்கப்பா, அடுத்தவங்களுக்கு சொல்றீங்கப்பா, அது உண்மையான பயன் என்ன அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும் இல்ல. இப்ப நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க. எப்படி? பண்ணும் பனுவல் பயன் தேரா அறிவிலிகள் மன்னும் அறங்கள் வலியவோ. நீ நிறைய தான தர்மம் பண்ணலாம், அறம்னு பெரியவங்க என்ன சொன்னாங்களோ அதெல்லாம் வாழ்க்கையில ஒருவேளை நீ கடைப்பிடிக்கலாம், செய்யலாம், அதை செய்யக்கூடிய அறிவு இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ படிச்சிருக்கிற, அதை படிச்சு உன் வாழ்க்கையில பயன்படுத்தலைன்னா அது எப்படி சரியா இருக்கும்? இதை சிவபிரகாச சுவாமிகள் கேட்கிறார். பன்னும் பனுவல் பயன் தேரா அறிவிலிகள் மன்னும் அறங்கள் வலியவோ. அது என்ன என்ன பயன் இருக்கான்னு கேட்டுட்டு அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னார். அந்த உதாரணம் தான் என்னன்னா, இங்க பார்ப்பா, ஒரு வீடு இருக்கு, அதுக்கு கதவு இருக்கு. எப்படிப்பட்ட கதவு இருக்கு? திண் கதவு இருக்கு. திண்ணா என்னங்க? வலிமையான கதவு, வெயிட். அது ரெண்டு பேர் சேர்ந்து தான் தள்ளணும். உயர் திண் கதவு, ரொம்ப உயர்ந்த கதவு.
நீங்க நம்முடைய தமிழ்நாட்டில் செட்டிநாட்டு பகுதிகள் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பங்களாக்கள் கட்டியிருப்பாங்க, கதவு பெருசாக இருக்கும். அந்த திறப்புன்னு சொல்கிற பாருங்க சாவி, அதுவே பார்த்தீங்கன்னா இவ்வளவு நீட்டுக்கு இருக்கும். அவர் என்ன சொல்றார், நீ உயர்த்தின் கதவு இருந்தும் தாழொன்று இல்லாதாயின் பயனுளவோ. அதுக்கு திறப்பு இல்லைன்னாடா என்ன பயன்? பெரிய வீடு கட்டிட்டு பெரிய கதவு வச்சிருக்க, அந்த கதவுக்கு தாழ்பால் இல்லைன்னா, திறக்கிறது இல்லைன்னா பயனா? அந்த மாதிரி நீ நிறைய படிச்சிருந்தாலும் அதனுடைய பயனை உணர்ந்து கொண்டால் தவிர நீ எப்படிப்பட்டவன்னா ஒரு சாவி இல்லாத திறப்பு இல்லாத வீடு மாதிரி. எல்லா வசதிகளும் இருக்கு, எல்லா ஞானமும் இருக்கு, எப்படி எல்லா வசதிகளும் வீட்டில் இருக்கா மாதிரி. ஆனால் திறப்பு இல்லைன்னா அந்த வீட்டுக்குள்ள நீ போய் பயன்படுத்த முடியாத மாதிரி வாழ்க்கையில அந்த நீ படிக்கிறத பயன்படுத்தலைன்னா பயனே இல்லைன்னு ஒரு அழகான உதாரணத்தை ஒரு 300-400 ஆண்டுகளுக்கு முன்னால நம்ம காஞ்சிபுரத்தில் வாழ்ந்த சிவபிரகாச சுவாமிகள் சொல்றார். இதே மாதிரி ஒரு கருத்தோட நாளைக்கு பார்க்கலாம்.
நமது மக்கள் தொலைக்காட்சியில்
மனித மனங்களை உயர்வான ஒரு நிலைக்கு எடுத்துச் செல்லவில்லை என்றால் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை.
திருவாசகத்திற்கு உருகாதோர் ஒரு வாசகத்திற்கும் உருகார்.
அந்த உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் செல்கின்ற இசையும் கலையும் இலக்கியமும் எந்நாளும் வாழும், மக்கள் மனங்களிலே வாழும். மக்கள் மனங்கள் என்பது அது கோயில்.
சன்னலுக்கு வெளியே நாளை காலை 8:30க்கு.
4, 5, 6, அப்புறம் பிரமாதம்.
30.
உன்னோட மூளை ஏரோப்ளேன் மாதிரி இருக்கே.
ராக்கெட்.
ஆமா, ராக்கெட். ராக்கெட் ஜி எங்க வந்து?